நீங்க எங்க காம்ப்ரமைஸ் ஆகுறீங்க? ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை. எங்க அக்செப்ட் பண்றீங்க மனிதருடைய வார்த்தைகளை? அங்கதான் விழுந்துடுறீங்க. அவன் நின்ற போது அவன் யுத்த வீரன் இல்லை, அவனுக்கு யுத்தம் செய்ய தெரியாது, மொத்த இராணுவமே பயந்திருக்கு, ஆனாலும் நின்றான். அதனால தான் ஜெயித்தான். எந்த சூழ்நிலையில இருக்கிறீங்க? உங்க சூழ்நிலை எதுவா இருந்தாலும் தேவஜனமே, தேவனை மட்டும் பாருங்க. என் வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு 1 நம்ம வாசிக்கிறோம், ஒருவேளை இரு மனம் உள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவன், அவன் தேவனிடத்திலிருந்து ஏதாவது பெறலாம் என்று எண்ணாதிருப்பானாக. அவன் தேவனிடத்திலிருந்து ஒன்றையும் பெறவே முடியாது. ஆமா, உலகம் சொல்றதையும் கேட்கணும் தானே, தேவன் சொல்றதையும் கேட்கணும் தானே. அப்படின்னா ரெண்டு மனசுன்னு அர்த்தம். ஆமென் சொல்லுங்க. ஒரே மனசு, அவர் சொல்றதை கேட்பேன், அவர் சொல்றபடி நடப்பேன், அவர் வழியில நடப்பேன், அவரோடு கூட இருப்பேன். ஆமென். நான் மரித்தாலும் பிழைப்பேன். அலேலோய, அலேலோய. இது எம்மாத்திரம் நம்முடைய பார்வையில ஒருவேளை முடியாத பயங்கரமான பெரிய காரியமாய் இருக்கலாம், தேவனுடைய பார்வையில அற்பமானது. ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், வாழ்க்கை மாறும்.